ஆறு முதல் பதினான்கு வயது வரையிலான அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வியை அரசு வழங்க வேண்டும் என்று இந்திய அரசியலமைப்புடைய எந்த பிரிவு அறிவிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கல்வி உரிமை சட்டம் ஆறுலேருந்து பதினாலு வயது வரைக்குமான அனைத்து குழந்தைகளுக்கும் இலவசமாக கட்டாயமாக கல்வி அரசு வழங்குவதற்கு இந்த இருபத்தி ஒன்று ஏ வழிவகை செய்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இருபத்தி ஒன்று ஏ ஆப்ஷன் ஏ தான் விடை. கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கப்பட்டது. இந்த பாடம் எங்கே இருக்குது அப்படின்னா நாலாவது பாடமாக மனித உரிமைகளும் ஐக்கிய நாடுகளும் சபையும் அப்படிங்கிற பாடத்தில் எட்டாம் வகுப்பில் இருக்குது சமூக அறிவியல் புத்தகத்தில். அடுத்து நைன்த்துலேயும் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஒன்று ஏ படி ஆறுலேருந்து பதினாலு வயது வரைக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் கட்டாய கல்வி வழங்கணும். அந்த அடிப்படையில் தான் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இந்திய நாடாளுமன்றம் கல்வி உரிமை சட்டத்தை நடைமுறைப்படுத்துச்சு. இது மனித உரிமைகள்னு மூணாவது பாடமாக ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியலில் இருக்குது. அடுத்து டென்த்தில் பார்த்தோம்னா இருபத்தி ஒன்று ஏ தொடக்க கல்வி பெறும் உரிமை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்திய அரசியலமைப்பு முதல் பாடம் பத்தாம் வகுப்பில் இருக்குது. பன்னெண்டாம் வகுப்பில் புக் பேக்கில் கொடுத்துருப்பாங்க. இருபத்தி ஒன்று ஏ படி ஆறு முதல் பதினாலு வயது வரைக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி அளிக்கிறதை உறுதிப்படுத்து. இப்படி சொன்னது என்ன அப்படின்னா எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் தான் இதை சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது தான் அந்த சட்டம் வந்தது, கல்வி உரிமை சட்டம். புக் பேக்கில் கடைசியில் கொடுத்துருப்பாங்க பன்னெண்டாம் வகுப்பு அரசியல் அறிவியல் புத்தகத்தில். இது சிலபஸில் எங்கே வருதுன்னா இந்தியன் பாலிட்டியில் அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிற தலைப்பின் கீழே இது வரும்.